நண்பர்களே, பிஜேபி எல்லார் கூடயும் எல்லாருடைய வளர்ச்சிக்காகவும் வேலை செய்யும். முஸ்லிம் சகோதர சகோதரிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிஎம் ஆவாஸ் கிடைச்சது, தேவையான உதவி எல்லாருக்கும் கிடைச்சது, குழாய் மூலமா எல்லாருக்கும் தண்ணி கிடைச்சது, பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் கிடைச்சது, உஜ்வலா திட்டத்துல எல்லாருக்கும் கேஸ் கிடைச்சது, அதுவும் எல்லாருக்கும் சரிசமமா கிடைச்சது. ஒவ்வொரு திட்டத்தின் பலனும் எல்லாருக்கும் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. எந்த விதமான பாகுபாடும் இல்லாம கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ முஸ்லிம் சமூகத்தினருக்கும் தெரிய வந்திருக்கு, காங்கிரஸ் அப்புறம் இண்டி அலையன்ஸ்காரங்க அவங்கள பலிகடாவா ஆக்கி வச்சிருக்காங்கன்னு. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருக்கீங்களா? இங்க ஒரு அஞ்சாறு பேர் ரொம்ப உற்சாகத்தோட இருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க, மத்தவங்களுக்கும் கேட்கணும்ல. உங்களுடைய உற்சாகத்துக்கு நான் தலை வணங்குறேன். உங்களுடைய அன்புக்கு என்னுடைய பல நூறு வணக்கங்கள். அப்புறம் நண்பர்களே, இதனால இப்ப முஸ்லிம் சமுதாயம் கூட இந்த வஞ்சகம் நிறைந்த அரசியல்னால இந்த அனைத்து ஓட்டு பேங்கின் ஒப்பந்தக்காரர்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இதனால முஸ்லிம்களுடைய ஓட்டு பேங்கை காப்பாத்துறதுக்கு இவங்க ஓப்பனாவே புது ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. வெட்ட வெளியா சமாதானப்படுத்துதலுக்காக கிளம்பிட்டாங்க. இவங்க அவங்களுடைய அறிக்கையில, முஸ்லீம் லீகோடைய அச்சிடப்பட்ட அறிக்கையில தயார் பண்ணிருக்கிறாங்க.